சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சிறுநீரகம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம், அதனுடைய பணிகள் என்னன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு சிறுநீரகத்தோட நோய்களை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக எந்தெந்த மாதிரி நோய்கள் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு உறுப்பு உருவாகும் போதே சரிவர ஒரு முழு அமைப்பாக வளராமல் இருக்கும்போது உண்டாகக்கூடிய சில வகை நோய்களாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த உறுப்போட செயல்பாட்டில் ஏதோ ஒரு தொந்தரவு ஏற்பட்டு அதன் மூலமாக வரக்கூடிய நோயாக இருக்கலாம். இல்லை நம் வாழ்வியல் முறைகளில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள், இல்லைன்னா நம்ம உணவு மூலமாகவோ காற்றின் மூலமாகவோ நம்மளுடைய சூழ்நிலைகளின் மூலமாகவோ நம் உடலுக்கு சேரக்கூடிய அந்த கழிவுகள்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடலால் ஏற்றுக்கொள்ள முடியாத பொருட்கள் இருக்கும். அந்த பொருட்களால் டாக்ஸின்ஸ்னு சொல்லலாம், ட்ரக்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் ஒரு உறுப்போட செயல்பாட்டை பாதிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த சிறுநீரகத்தோட வேலையும் கல்லீரலோட வேலையும் என்ன அப்படின்னா, முக்கியமாக நம்மளுடைய உடலுக்குள்ளே வரக்கூடிய தெரிந்தோ தெரியாமலோ, அதாவது தெரிந்தோ தெரியாமலோனா எப்படி, ஒன்று நம்ம உணவாகவோ சுவாசமாகவோ எடுத்துக்கலாம், இல்லை நம்ம வாழக்கூடிய சூழ்நிலைகளில் சு சுற்றுப்புறத்தின் மூலமாக நம்மை அறியாமல் நமக்குள்ளே வரக்கூடிய கெமிக்கல்ஸாக இருக்கலாம். இதை எல்லாத்தையுமே வடிகட்டி கழிவுகளாக வெளியேற்றக்கூடிய வேலை தான் இந்த ரெண்டு உறுப்புமே முக்கியமாக பண்ணுது. அதுலேயும் சிறுநீரகத்தோட பங்கு ரொம்ப அதிகம். கழிவு நீ கழிவுகளை வடிகட்டி நல்லதை உடம்புக்கு எடுத்துட்டு தேவையில்லாததை வடிகட்டுற வேலையை சிறுநீரகம் செய்யுது. அப்படி செய்யும்போது ஓவர் டியூட்டி பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அளவுக்கு அதிகமாக வேலை செய்யும் பொழுது அந்த சிறுநீரகத்தோட உழைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது பாதிப்புகளும் இருக்கலாம். ஸோ அப்படி நம்ம பார்க்கக்கூடிய டிசீசஸில் சில காமன் டிசீசஸ் நீங்கள் பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, நிறைய பேர் கேட்டிருக்கலாம், சிலருக்கு கேட்காமலும் இருக்கலாம். ஸோ அதில் முக்கியமாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னா கிட்னி ஸ்டோன்ஸ் பார்க்கலாம். அப்புறம் சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து பாலிசிஸ்டிக் அப்படின்ட்டு நிறைய கற்கள் சேர்ந்து அமைகிற விஷயம். சிறுநீரகத்தில் வரக்கூடிய கேன்சர் அப்படிங்கிற ஒரு நோயும் நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி சிறுநீரகம் செயலிழத்தல், சிறுநீரக அழற்சி, சிறுநீரக கல் அப்படின்னு வந்து இதை தமிழில் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அக்வய அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அக்வயர்ட் டிசீசஸ், அதாவது வேறு சில காரணங்களால் வெளியிலிருந்து, அதாவது சிறுநீரகம் உருவாகும் போது இல்லை, அது வந்து அதனுடைய செயல்பாட்டின் காரணமாக ஆர் வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்கே வரக்கூடிய நோய்கள் வந்து அக்வயர்ட் டிசீசஸ், அது வெளியிலிருந்து பெற்ற நோய்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் முக்கியமானதுன்னு பார்க்கும்போது டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னா என்னென்னா, இது ஒரு சீரியஸான கிட்னி டிசீஸ் தான். வெகு காலமாக, அதாவது ப்ரொலாங்டு லாங் டேர்ம் டயபெட்டிஸ் இருந்தால் அதன் காரணமாக அது கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த ஃபில்டர்ஸ் வந்து டேமேஜ் ஆகுது இல்லையா, அதற்கு அந்த டேமேஜ் தான் வந்து டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நோய்க்கு ஹை பிளட் குளுக்கோஸ், அதாவது சுகர்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் இந்த நோய் ஏற்படலாம். இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலும், அதாவது இதுவுமே வந்து ஹை டயபெட்டிஸோட ஒரு சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர் அது இருந்தாலுமே இந்த நோய் வந்து ஏற்படலாம். அதாவது அந்த ஃபில்டர்ஸு டேமேஜ் ஆகக்கூடியது. இதனுடைய சிம்டம்ஸாக என்னென்ன இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு சிறுநீரில் புரதத்தின் அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை வந்து ஆல்பனு ஆல்புமினூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வீக்கம் இருக்கும், ஸ்வெல்லிங். முக்கியமாக கால்களில், பாதங்களில், கால் மூட்டுகளில் வந்து நீர் சார்ந்த வீக்கம் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக அவங்களுக்கு வந்து ஃபெட்டிக் அண்ட் நாசியான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு டயர்டும் ஒரு வாமிட்டிங் உணர்வும் அந்த குமட்டல் உணர்வும் ஒரு சோர்வும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி யூரினேஷன் அப்படிங்கிறது அவங்களால அடக்க முடியாத நேர நிலையில் அது வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷனாக இருக்கும். குறிப்பாக இரவு நேரங்களில் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான யூரினேஷன் இருக்கும். அதே மாதிரி பகல் பொழுதில் அவங்களுக்கு அடக்க முடியாத தன்மையில் அடிக்கடி அவங்க சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியாக உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய இரத்த அழுத்தம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து டயபெட்டிக் நெஃப்ரோபதியோட சிம்டம்ஸாக நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்ததாக கிளாமருலோ நெஃப்ரிட்டிஸ் அப்படின்னு ஒரு டிசீஸ் சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கிளாமருலி அப்படிங்கிற இடம், அந்த நெஃப்ரானில் ஃபில்டர் பண்ணக்கூடிய அந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய அழற்சி, வீக்கம், இதனா இதன் காரணமாக உங்களுக்கு வந்து சிறுநீரகத்தோட செயல்பாடு வந்து பாதிக்கப்படுது. இந்த மாதிரியான ஒரு டிஸார்டருக்கு வந்து கிளாமருலோ நெஃப்ரிட்டிஸ் அப்படின்னு பேர். இது வந்து திடீர்னு சாதாரணமாகவும் ஏற்படலாம், வெகு நாளாகவும் கூட உங்களுக்கு இருக்கலாம். இதனுடைய சிம்டம்ஸாக நீங்கள் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு கால்களில் கைகளில் வீக்கம் உங்களுக்கு பார்க்க முடியும். அதே மாதிரி ரத் சிறுநீரில் இரத்தத்துடைய அந்த ரத்தத்தையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். பிளட் ஸ்டெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வடிகட்டுதல் வேலை வந்து சரியாக நடக்காமல் ரத்தமும் உங்களுக்கு சிறுநீரில் கலந்து வர்ற மாதிரியான ஒரு சில விஷயம் இருக்கும். அடுத்தது அதிகமான இரத்த அழுத்தம் இருக்கும். அப்புறமா யூரினேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக நடக்கும். இந்த கண்டிஷன் வந்து உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியூர்லேயும் கொண்டு போய் விடலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த நோய்க்கு வைரஸ் அப்படிங்கிற, அதாவது அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனும் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் அந்த ஐஜிஏ இம்யூனோகுளோபுலின் அப்படிங்கிற அந்த புரதமும் வந்து அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகும்போதும் உங்களுக்கு வந்து இந்த தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெனட்டிக்காகவும் சிலருக்கு வந்து பரம்பரையாகவும் இந்த தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சில கேன்சருக்கான ஒரு சைடு எஃபெக்டாகவும் இந்த சிறுநீரக தொற்று வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஹைட்ரோநெஃப்ரோசிஸ் அப்படின்னு ஒரு டிசீஸ் சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா, ஒன்று அல்லது ரெண்டு சிறுநீரகத்துலேயுமே வந்து அந்த சிறுநீர் ஆகினது வெளியேறாமல் அங்கே தடை ஏற்படுறதுனால அங்கே வீக்கம் அப்படிங்கிற விஷயம் நடக்கிறது. அதுக்காக அந்த சூழ்நிலைகளை வந்து ஹைட்ரோநெஃப்ரோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வகையான சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய தொந்தரவு தான். அடுத்ததாக இன்டர்ஸ்டீஷியல் நெஃப்ரிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் என்ன அப்படின்னா நம்மளுடைய அந்த சிறுநீரகம் இருக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய ஒரு வகையான அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிட்னி ஸ்டோன்ஸ். இது காமனாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருந் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதை வந்து நெஃப்ரோலித்தியாசிஸ் அப்படிங்கிற பேரில் அழைப்பாங்க. இது வந்து சிறுநீரக கல் அல்லது சிறுநீரக கல் வீக்கம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு வலி மிகுந்த சிறுநீரக ஒழுங்கின்மை, அதாவது சிறுநீரகம் வந்து சரியாக வேலை செய்யாததால் நடக்கக்கூடிய ஒரு டிஸார்டர், ஒழுங்கின்மைன்னு சொல்றது டிஸார்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து நாள்பட்ட ஒரு தொந்தரவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு சிறுநீரகத்தில் வந்து சில கரைகளை ஏற்படுத்தும், அதாவது ஸ்கார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன கரைகளை ஏற்படுத்தும் பொழுது இந்த கற்கள் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கற்களை வந்துட்டு நம்ம அல்ட்ராசவுண்ட் அப்படிங்கிற அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக உடச்சி சிறு சிறு க துகள்களாக உடச்சி நம்ம வந்து சிறுநீர் குழாய் மூலமாகவே வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகளும் இப்போ நிறைய இருக்குது. சில சமயங்களில் மருந்துகள் மூலமாகவும் இதை சரி செய்கிறாங்க.
பொதுவாக நம்ம உடம்புல நம்ம உடலுக்கு தேவையான நீர் தன்மையை நம்ம கொடுக்கல அப்படின்னா, சிறுநீரகத்தில் இருக்க வேண்டிய நீரின் அளவு வந்து குறைஞ்சுது அப்படின்னாலும் இந்த சிறுநீரக கற்கள் வாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளுடைய வேலைகள் காரணமாக இல்லை வேறு சில காரணமாக சிறுநீர் வ அந்த உந்துதல் வரும்போது சிறுநீரை கழி வெளியேற்றாமல் அடக்கி அடக்கி வச்சுருப்போம் இல்லையா? இப்போ இந்த ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் வந்து எனக்கு டாய்லெட் நல்லா இல்லை, இல்லை எனக்கு பிரேக் இல்லைன்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த ஒர்க் கல்ச்சருன்னு சொல்கிற ஒரு விஷயத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இல்லை அனுபவிச்சும் இருப்பீங்க. இந்த ஐடின்னு இல்லை, பொதுவாக இந்த கம்பெனிஸ்குள்ளேன்னு போகிறவங்க வந்து ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு வேலை நடக்குதுன்னா அவங்க தொடர்ந்து இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் கூட அந்த இடத்துலையே உட்கார்ந்துருப்பாங்க. அந்த சிறுநீர் கழிக்கக்கூடிய உந்துதல் வந்தாலும் அதை அந்த உணர்வை அடக்கிக்கிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அதுக்கு போவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தொடர்ந்து இதையே அவங்களுடைய பழக்கமாக வச்சுருக்கும் போது it's a ப்ரொலாங்டாக அந்த ஹேபிட்டை அவங்க ஃபாலோ பண்ணும்போது சிறுநீரக கற்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இந்த ஏசியில் வேலை பார்க்குறவங்க, குளிரான இடத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சிறுநீர் கழித்தல் அப்படிங்கிறத அடக்கினாங்கன்னா அது பின்னாளில் அவங்களுக்கு வந்து சிறுநீரக கல்லாக வா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிறுநீரக கல் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஒரு முக்கியமான சிம்டம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இடுப்பு பகுதியில் வலி இருக்கும், கீழ்ப்பக்க முதுகு, நடு முதுகு, பக்கவாட்டு முதுகுன்னு எங்கே பார்த்தாலும் அந்த சிறுநீரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருந்தாலும் இது வந்து சிறுநீரக கல்லுக்கான ஒரு சிம்டமாக நம்ம வைக்கணும். அதை அஜாகிரதையாக விடாமல் கவனிக்கிறது சிறந்தது. அடுத்ததாக சிறுநீரகத்தில் வரக்கூடிய டியூமர், கழலை, சிறுநீரக கழலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து Wilms tumour, renal cell carcinoma இதெல்லாம் அதனுடைய சில வகைகளாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக லூஃபஸ் நெஃப்ரிட்டிஸ், அதுக்கப்புறமா மினிமல் சேஞ்ச் டிசீஸ், அதாவது சிறுநீரகத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நோய்களாக சிலது இருக்குது. அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நெஃப்ரிட்டிக் சின்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு சின்ட்ரோமை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது சிறுநீரகத்தோட கிளாமருலஸ் பகுதியில் ஏதாவது ஒரு டேமேஜ் ஆச்சு அப்படின்னா பெருமளவு புரதமானது வடிகட்டப்படாமல் சிறுநீரோட வெளியேறும். இந்த மாதிரியான நோய்க்கு வந்து நெஃப்ரிட்டிஸ் சின்ட்ரோம் அப்படின்னு பேர். இதனுடைய அறிகுறிகள் நம்ம பார்க்கும்போது அந்த பர்டிகுலர் நோயால் பாதிக்கப்பட்டவரோட சிறுநீரை நம்ம சோதித்து பார்க்கும்போது அதில் அதிக அளவிலான கொழுப்பு இருக்கும், அவங்களுக்கு வீக்கம் இருக்கலாம். அதே மாதிரி சீரம் ஆல்புமின் அப்படிங்கிற அந்த பொருளோட வெளியேற்றமும் அதிகமாக இருக்கும். அதை வச்சு நம்ம இந்த நோயை உறுதிப்படுத்திக்கலாம்.
அடுத்ததாக ஃபைலோநெஃப்ரைட்டிஸ் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இது என்ன வியாதி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று. அதாவது அந்த சிறுநீரக குழாய் இருக்கு இல்லையா, அந்த யூரிட்டர், அந்த யூரினரி ட்ராக் சிஸ்டமில் ஏற்படக்கூடிய தொற்றினால சிறுநீரகத்துக்கும் வரைக்கும் பரவக்கூடிய அந்த பாதிப்புக்கு வந்து ஃபைலோநெஃப்ரிட்டிஸ் அப்படின்னு பேர். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிட்னி ஃபெயில்யூர், சிறுநீரகம் தன் செயலிழப்பு, பணி இழப்பு. அதாவது ஏதோ ஒரு காரணத்தால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு தன் பணியினை முற்றிலுமாக இழந்து விடுதல், தன் பணியை செய்யக்கூடிய அந்த தகுதியை வந்து சிறுநீரகம் இழந்துடுது. அதில் வந்து உங்களுக்கு அக்யூட் கிட்னி ஃபெயிலியரும் சொல்கிறாங்க, க்ரானிக் கிட்னி டிசீஸ், அதாவது அடுத்தடுத்த கட்டங்களாக போகும்போது it's a chronic kidney disease அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் சொல்கிறாங்க. அடுத்ததாக ரீனல் ஆர்டரி ஸ்டெனோசிஸ். இது என்ன அப்படின்னா சிறுநீரகத்தில் உள்ளே போகக்கூடிய அந்த ஆர்டரி சிரைகள் வந்து குறுகிறது, அதனால் அதனுடைய பணிகள் வந்து பாதிக்கப்படுது. அடுத்ததாக ரீனோ வாஸ்குலர் ஹைப்பர் டென்ஷன், அதாவது அந்த சிறுநீரக குழாய்களில், அதாவது வாஸ்குலர் அப்படிங்கும்போது அந்த நாளங்கள் அப்படின்னு சொல்லலாம், அந்த நாளங்களில் ஏற்படக்கூடிய உயர் அழுத்தமும் சிறுநீரகம் வந்து பணி இழக்கிறதுக்கான ஒரு காரணமாகவும் அமைஞ்சிடுது. அடுத்ததாக சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய காயம், அதனால் ஏற்படக்கூடிய இயக்கத்தோட நிறுத்தம். பொதுவாக ஒருத்தருக்கு வந்து இரண்டு சிறுநீரகங்கள் கண்டிப்பாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சிறுநீரகம் இருந்தால் கூட நம்மளால் உயிர் வாழ்ந்துட முடியும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். சில நேரங்களில் வந்து இரண்டு சிறுநீரகங்களுமே செயலிழக்கும் பொழுது அதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய யாரோ ஒருவர் வந்து தன்னுடைய சிறுநீரகத்தை கொடுத்து இரண்டு சிறுநீரகங்களில் ஒன்றை கொடுத்து காப்பாற்றுற நிலைமையும் நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு பணி செய்யக்கூடிய நம்மளுடைய சிறுநீரகத்தில் வந்துட்டு உங்களுக்கு அதுக்கான முக்கிய காரணம் வந்து அந்த ரீனல் டிஷ்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிறுநீரகத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த திசுக்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுடைய சிறுநீரகத்தில் இருக்கான். அங்கே ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டால் உங்களுக்கு வந்து அது க்ரானிக் கிட்னி டிசீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமா, அதாவது சிறுநீரகத்தோட சிதைவு அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து ஏற்படுது. அதனால் அதன் காரணமாக சிறுநீரகத்தில் நோய்கள் வருகிறது. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா ஒரு வாய்ப்பாக ரீனல் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிறுநீரகத்தையே மாற்றி வைக்கிறது. இல்லை சில நேரங்களில் வந்துட்டு டயாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாதாரணமான கிட்னி வந்து, அதாவது ஒரு நலமான கிட்னி சிறுநீரகம் வந்து செய்யக்கூடிய வேலை, அந்த ஃபில்டர் பண்ணக்கூடிய வேலையை நம்மளுடைய அவங்க உடல்ல இருந்து ரத்தத்தை வெளியே எடுத்து செயற்கை முறையில் இவங்க வந்து சுத்தப்படுத்தி அந்த ரத்தத்தை மீண்டும் அந்த நோயாளிகளுடைய உடலில் செலுத்தக்கூடியது தான் டயாலிசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட். இந்த வகையான இந்த ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட எப்போ சா சாதாரணமாக செஞ்சிட மாட்டாங்க. ஒரு சிறுநீரகம் வந்து எண்பத்தி ஐந்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் அள அளவுக்கு அதனுடைய பணி இழப்பு ஏற்படும் போது மட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரீட்மெண்ட்டை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டயாலிசிஸ் என்ன பண்ணுதுன்னா, மெட்டபாலிக்கில் வரக்கூடிய அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை ரிமூவ் பண்ணுது, அளவுக்கு அதிகமான நீரையும் உப்பையும் சரி பண்ணுது. அதாவது ஒரு சிறுநீரகம் உங்களுக்கு உடலுக்குள்ளே இருந்து என்னென்ன வேலைகள் பண்ணுமோ அதையெல்லாம் இந்த டயாலிசிஸ் அப்படிங்கிற ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு பண்ணுது. இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக குறைந்தது உங்களுக்கு ஐந்துலேருந்து பத்து வருடங்கள் வரைக்கும் அவங்களுடைய ஆயுளை நம்மளால் நீட்டிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த kidney transplantation, renal replacement therapy அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஒருத்தருடைய சிறுநீரகம் வந்து முழுவதுமாக இரு சிறுநீரகங்களும் செயல்பாட்டை இழந்துருச்சு அப்படின்னா அவங்க உடலோட இதுக்கு ஏற்ற மாதிரி ஒத்த மாதிரி அவங்க உடல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மற்றொரு நலமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய ஒரு சிறுநீரகத்தை எடுத்து இவங்களுக்கு பொருத்தி சர்ஜரி பண்ணக்கூடியது தான் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ முறை. அடுத்ததாக கன்ஜெனிட்டல் டிசீஸ், அதாவது பிறப்பு வழியில் சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது கன்ஜெனிட்டல் ஹைட்ரோநெஃப்ரோசிஸ், பிறப்பிலேயே அவங்களுக்கு வந்து அந்த சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு அடைப்பு இருக்கலாம், அண்ட் நீர் வந்து அங்கே வெளியேற்றக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கலாம். சில நேரங்களில் டியூப்ளெக்ஸ் கிட்னிஸ் ஆர் டபுள் கிட்னிஸ்னு சொல்லுவாங்க. தோராயமாக ஒரு பர்சன்ட் மனி மக்கள் தொகையில் அளவில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான சிக்கல் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வகையான நோய் தொந்தரவுகளில் வந்து அவங்களுக்கு சிக்கல் எதுவும் இல்லை அப்படின்னாலும் அந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை இந்த டியூப்ளெக்ஸ் கிட்னிஸ் அப்படிங்கிற தொந்தரவு வந்து அவங்களுக்கு கொடுக்குது. அதே மாதிரி சிலருக்கு வந்து டியூப்ளிகேட்டட் யூரிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சிறுநீர் குழல்களை வந்து ஒரு கிட்னிக்கு ஒரு குழலுங்கிறதுக்கு பதிலாக ரெண்டாக இணைந்து கொடுக்கக்கூடிய உருவாகக்கூடிய சில தொந்தரவுகளும் அமையுது. அடுத்ததாக ஹார்ட் ஷூ கிட்னிஸ், அதாவது இரு சிறுநீரகங்களும் பிரிஞ்சு இல்லாமல் இரண்டும் ஒன்றோட ஒன்று இணைந்து அந்த குதிரைக்கு நம்ம வந்து கால்களில் லாடம் கட்டுவோம்னு சொல்லுவோம், அந்த லாடம் அமைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வகை தொந்தரவு. இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து கன்ஜெனிட்டல் டிசீசஸில் தான், அதாவது உருவாகும் போதே இந்த மாதிரியான ஒரு தொந்தரவு வருது. ஆவரேஜாக நம்ம பார்க்கும்போது நானூறு பேரில் ஒருத்தருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது நெஃப்ரோபிளாஸ்டோமா, அதாவது அந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிரைகள் இருக்கு இல்லையா, அவை குறுகலாக, பிறப்பிலேயே குறுகலாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு வகை நோய். அடுத்ததாக நட்கிராக்கர் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒரு சிண்ட்ரோமை பேரை சொல்கிறாங்க. அடுத்ததாக பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையான தொந்தரவு வந்து பிறக்கும்போது தொந்தரவு இல்லைன்னாலும் அவங்க வாழும்போது பிற்காலத்தில் அவங்களுக்கான தொந்தரவாக இந்த விஷயங்கள் வந்து அமைஞ்சிடுது. அதற்கு அடுத்ததாக ரீனல் ஏஜெனசிஸ், அதாவது ஒருத்தருக்கு வந்து சிறுநீரகம் வந்து இரு பக்கத்துலேயோ அல்ல ஒரு பக்கத்துலேயோ சரிவர உருவாகாது, ஒரு முழுமையான சிறுநீரகமாக வளராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தோராயமாக எழுநூற்றி ஐம்பது பேரில் ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரியான தொந்தரவு இருக்குது. சில நேரங்களில் இரு பக்க சிறுநீரகங்களுமே உருவாகலை அப்படின்னா இறக்க இறப்பு ஏற்படுறதுக்கும் நேரம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கருத்தரிப்புக்கிற காலத்தில் வந்துட்டு இந்த மாதிரியான தொந்தரவுகளை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததாக ரீனல் டிஸ்பிளாசியா, அதாவது ஏதோ ஒரு பக்கம் வந்து சிறுநீரகம் தன்னுடைய அளவில் குறைஞ்சி இருக்கிறது, இரண்டும் சமமான அளவில் இல்லாமல். அதே மாதிரி சிறுநீரகம் வந்து பிறழ் வளர்ச்சி, மாறி வளர்ந்துருக்கு, தவறாக வளர்ந்துருக்கு. அதே மாதிரி மல்டிசிஸ்டிக் டிஸ்பிளாஸ்டிக் கிட்னி, இப்படி ஒரு தொந்தரவும் வந்து உங்களுக்கு ஏற்படுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிறுநீரக குழல், அதாவது அந்த யூ சிறுநீரகத்திலிருந்து அந்த யூரினரி பிளாடருக்கு போகக்கூடிய அந்த பகுதியில் உங்களுக்கு ஏதாவது அடைப்பு ஏற்படக்கூடிய இது சில நேரங்களில் பிறப்பு பிறக்கும் போதே கூட இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து வருது. இந்த மாதிரியான சிறுநீரகம் சார்ந்த அந்த பணியை படிக்கக்கூடிய படிப்புக்கு வந்து ரீனல் ஃபிசியாலஜி அப்படிங்கிறது பேர். அதாவது சிறுநீரகத்தின் பணியை சார்ந்து படிக்கக்கூடிய விஷயம் சிறுநீரக உடல் இயக்கவியல், ரீனல் ஃபிசியாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சிறுநீரகம் சிறுநீரகவியல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன படி என்ன மாதிரியான படிப்பு அப்படின்னா உங்களுக்கு சிறுநீரகத்தின் பணி சார்ந்த நோய்களை வந்து படிக்கக்கூடிய ஒரு படிப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த நோய்களில் வந்து நாள்பட்ட சிறுநீரக நோய், சிறுநீரக வகை நோய் தொகைகள், கடும் சிறுநீரக காயம், சிறுநீரக வடிகுஞ்ச அழற்சி, அதாவது கிளாமருலோ நெஃப்ரைட்டிஸ்னு படித்தோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயம், கிட்னி இன்ஜுரிஸ், கிட்னி டிசீசஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த சிறுநீரகவியலில் படிக்கிறோம். அதே போல் சிறுநீர் தடவி தடைய தடவியல், அதாவது யூராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகு இந்த படிப்பு வந்து எந்த விதமான நாலேஜை நமக்கு கொடுக்குது அப்படின்னா யூரின், அந்த யூரின் ட்ராக், யூரினரி ட்ராக் அது சார்ந்த இடங்களில் வரக்கூடிய நோய்களை பற்றியான அறிவை வந்து நமக்கு கொடுக்குது. அடுத்ததாக சிறுநீரகத்தில் வரக்கூடிய கேன்சர் புற்றுநோய், அப்புறம் சிறுநீரகத்தில் வரக்கூடிய கட்டிகள், அதாவது சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்கள், அண்ட் கிட்னி ஸ்டோன்ஸ்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள், அந்த யூரினரி ட்ராக்ல வரக்கூடிய ஸ்டோன்ஸ், அதே மாதிரி அந்த யூரினரி ட்ராக்ல வரக்கூடிய பிளாக்கேஜஸ் அடைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே யூராலஜின்னு சொல்லக்கூடிய அந்த சிறுநீர் தடவியல் அப்படிங்கிற அறி படிப்பு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். So nephrology, urology, renal specialist இந்த மாதிரி எந்த பேரில் இருந்தாலுமே எல்லாமே சிறுநீரகம், சிறுநீரகம் சார்ந்த அல்லது சிறுநீர் சார்ந்த தொந்தரவுகள், அதாவது சிறுநீரோட அந்த அடைப்போ இல்லை அது சரியாக போகுதா இல்லையா, அதில் என்ன தொந்தரவு அப்படிங்கிறதுக்கான படி படி தெரிஞ்சுக்கக்கூடிய படிப்புகளாக அமைஞ்சிருக்கு. இந்த அத்தனை தொந்தரவுகளுமே பொதுவாகவே நம்ம வந்து வெளியே உடல் காட்டக்கூடிய அந்த சிம்டம்ஸை வச்சும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி யூரின் அனாலிசிஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிறுநீரை பகுப்பாய்வு பண்ணியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சிறுநீரகத்தை வந்து பயாப்சின்னு சொல்லக்கூடிய அந்த உயிர் பத ஆய்வு, அதில் இருக்கக்கூடிய ஒரு டிஷ்யூவை எடுத்து அதன் மூலமாக நம்ம வந்து அதை சில டெஸ்ட்டுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தும் போதும் நம்மளால் சிறுநீரகத்தோட பணிகளில் என்ன பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.